அனைவருக்கும் வணக்கம். நான் Oh Indiapenne பாரதி பேசுகின்றேன். இவரை பற்றியே இன்னும் கொஞ்சம் விஷயம் இருக்குது, பதஞ்சலி சித்தரை பற்றி. நான் இதில் இந்த kukulkan காடுன்றது வந்து நம்மளுக்கு சைடில் நம்மளுக்கு ஒரு விஷயம் உணர்த்த வரும். அவர் தான் இவரை கொண்டு வந்தார், இவர் தான் அவரை கொண்டு வந்தார்னு ஒரு விஷயம் எப்பவுமே ஒவ்வொருத்தரை பற்றி நான் பேசும்போது வரும். அந்த விஷயத்தை பற்றி ஃபோக்கஸ் பண்ணிட்டு போயிட்டேன். அதுலேயே ஈர்ப்பு அதிகமாக இருந்தது. அதனால் அவரை வரைஞ்சி பார்க்கணுன்னு ஒரு எண்ணத்தை மைண்டுக்குள்ளே அந்த பிரபஞ்சம் பதிய வச்சுது. வரைஞ்சி பார்க்கும்போது சில உணர்வுகள் ஏற்பட்டது. ஒரு அமானுஷ்ய சக்தி உடைய ஒருத்தர் வந்து நேற்று எங்கள் சிஸ்டர்கிட்ட நான் பேசியிருந்தேன். அப்போ அவங்க சொன்னாங்க, அவங்க வீட்டுக்கு அவங்க வந்து கல்யாணமே வேணான்னு சொல்லிட்டு ஏறக்குறைய 40 வயசு ஆக போகுது. அவங்க வந்து அவங்க பேர் பூஜா. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு அமானுஷ்ய விஷயங்களை பற்றி அதிகமாக இது பண்ணுறது, தியானம் பண்ணுறது, சில யோகா இதெல்லாம் பண்ணுறது, அந்த மாதிரி நிறைய விதமான சில பூஜைகள் மெத்தட்ஸும் பண்ணுறது, அந்த மாதிரி ரொம்ப ஆன்மீகமாக இருக்கிறாங்க. கல்யாணமே வேணான்னு சொல்லிட்டு. அவங்க நேற்று தான் அவங்கக்கிட்ட நான் இந்த விஷயத்தை பற்றி சொல்லிட்டு இருந்தேன். இந்த மாதிரி வந்து ஒரு உணர்வு, அந்த ஒரு புதுசாக ஒரு காட் வந்து அதை வரையலான்னு சொல்லிட்டு வரைஞ்சி பார்த்தேன். நம்ம கிருஷ்ணர் தான் அது, kukulkan mayan காடுன்றது. அந்த மாயன்ன்றதும் மாயோன் அதெல்லாம் ஒன்று. அவரை வரையும் போது எப்படி இந்த கோலம் எந்திரங்கள்லாம் போடும்போது அது ஒரு வீட்டில் ஒரு பிரபஞ்ச மாற்றுதல்கள் நிறைய வந்து விஷயங்கள் நடக்கும். அந்த மாதிரி இந்த வரைஞ்சி பார்க்கலாம், அதுவும் கூட கோலம் மாதிரி தானே ஒரு விஷயமா இருக்குதுன்னு தான் நான் அதை வரைஞ்சி பார்க்கலான்னு பார்க்கும்போது எனக்கு ஒரு லாஸ்ட்டு கீழே வந்து வரைஞ்சிக்கிட்டே வரும்போது அது ஒரு மாதிரி வாமிட்டிங் சென்சேஷனும் தலைவலியும் இருந்தது. மறுபடியும் பூஜை ரூம் போனப்போ அது டக்குன்னு அது நின்று ஒரு எர்த்குயிக் மாதிரி வந்ததுன்ற விஷயத்த நான் அவங்கக்கிட்ட சொல்கிறேன். அப்போ வந்து ஏன்னா நான் அவங்கக்கிட்ட பேசியே வந்து ஒரு 2 மாதம் ஆயிடுச்சு. அவங்களுக்கு கொஞ்சம் ப்ராஜெக்ட்லேயும் கொஞ்சம் ரொம்ப டஃப்பாக இருந்தது. அதுக்காகவும் டெய்லி நான் ப்ரே பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து உடம்பும் வந்து ரொம்ப ஒரு அலர்ஜி மாதிரி வந்து ரொம்ப இதாயிடுச்சு. அவங்களுக்கு பேசுறதுக்கே டைம் இல்லாமல் இருந்துச்சு. அதனால் வேண்டி நேற்று தான் அவங்கக்கிட்ட பேசுகிறேன். அப்போ ஏன்னு பாருங்கள், அது கரெக்டாக எனக்கு ஒரு உணர்வு ஏற்படுது. அது சம்மந்தமாக ஒரு விஷயம் அவங்க மூலமாக எனக்கு தெரிய வரணும் அப்படின்னு இருக்குது. ஒரு விஷயம் எப்படி வந்து இவரை நான் வாசப்படி தொடச்சி கூப்பிடும்போதே நான் கரெக்டாக இந்த மாயன் காடுன்றதை பற்றி உடனே அது கூட வருதுன்ற மாதிரி ஒரு விஷயம் நடக்குதோ, அந்த மாதிரி நான் நீ உணர்ந்தது வந்து ஒரு விதமான விஷயம் இருக்குது அதில்ன்றதை நான் தெரிஞ்சுக்கணும். அதுக்காக ரொம்ப நாளைக்கு அப்புறமா அவங்கக்கிட்ட பேசிட்டு இருந்தப்போ இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தது, நான் அதை வரைஞ்சி வச்சுட்ருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, இந்த மாதிரி இருக்குது ஒரு மாதிரி ஃபீலிங் இருந்தப்போ அப்போ அவங்க சொன்னாங்க, இப்போது தான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவங்கக்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன், அந்த பூஜான்றவங்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். அப்போ வந்து அவங்க சொன்னாங்க, இதெல்லாம் வந்து நமக்கு அந்த ஆன்மா அந்த விஷயம் கனெக்ட் ஆகுது, நம்ம பூஜை பண்ணுறது அதெல்லாம் வேறு பித்ருக்களாக இருக்கட்டும், நம்ம கடவுள்கள் எல்லாமே ஆன்மா தான். அவங்கக்கிட்ட வந்து நம்ம கனெக்ட் பண்ணி நல்லா நம்மளுக்கு ஃபோக்கஸ் பண்ணி அந்த தியானம் மாதிரி நினைக்கிறோம், ஈர்த்துக்கிறோம் அப்படின்னா ஒரு இந்த மாதிரி உணர்வுகள், இந்த கொட்டாவி வர்றது, இந்த வாமிட்டிங் சென்சேஷன் இருக்குது, அதுக்கப்புறம் அந்த மாதிரி எர்த்குயிக் மாதிரி ஒரு மாதிரி ஷேக்கிங் இது மாதிரி நம்மளுக்கு இருக்குது. இது எல்லாமே அது நல்லாவே நம்மளுக்கு அந்த வைப்ரேஷன் கனெக்ட் ஆச்சு அப்படின்றதுக்கு சாட்சின்னு இப்போ தான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவங்க வந்து இந்த அமானுஷ்ய அந்த ஆன்மீக உணர்வுகள் பற்றிலாம் என்கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க அவங்க. இப்போ கரெக்டாக இன்றைக்கி பார்த்து நம்ம பேசுகிறோம், நீங்கள் அதே மாதிரி சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போது எனக்கு வந்து அது மட்டும் இல்லை, இன்னும் கூட அது என்ன பண்ணுதுன்றதை வாட்ச் பண்ணிகிட்டே இருப்பேன். ஒரு புதுசாக ஒரு சித்தரோ கடவுளோ ஏதோ ஒன்று நம்ம கும்பிட ஆரம்பிச்சுக்கிறோம், அது 108 முறை 1008 முறை சொல்லும்போது என்ன நடக்குது, இல்லை நெகட்டிவாக கூட என்ன நடக்குதுன்னு, பாசிட்டிவாக என்ன நடக்குதுன்றதை நோட் பண்ணிக்குவேன். அது கூடவே என்ன நெகட்டிவாக நடந்துட்டுருக்குதுன்றத அதோடைய வேரியேஷன் பார்த்துக்குவேன். அப்போ என்ன ஆகும்னா, இன்னொரு முறை நம்மளுக்கு இன்னொரு கடவுள் கனெக்ட் ஆகும்போது இந்த சமயத்தில் அப்கமிங்கில் இப்போ சனி பயிற்சி இருக்குதா, ராகு கேது பயிற்சி இருக்குதா, அதனுடைய தாக்கம் இப்போதைக்கு எனக்கு என்ன இருக்குது, அதுங்கெல்லாம் கம்பைன் பண்ணி பார்க்கும்போது தெரியும். பிரபஞ்சம் தான் நம்மளை பண்ணிகிட்ருக்குது. நீ இன்றைக்கி இந்த பிரச்சனையில் மாட்டணும், நாளைக்கு நீ இந்த சந்தோஷத்தில் இருக்கணும், நீ ரொம்ப பயந்த ஒரு விஷயத்துலேருந்து விடுபட்டுரும், இது எல்லாமே ப்ரீ பிளான்டாக இருக்குது. ஆனால் இதில் ஒரு விஷயம் என்னென்னா, அது பண்ணுது, அதனால் நம்ம எப்படியானா விட்டுட்டு போயிடலாம், அப்போ அது தானே பண்ண போகுது எதுனாலும், அப்படி கிடையவே கிடையாது. நீ உன்னுடைய முயற்சியால், உன்னுடைய தியானத்தால், உன்னுடைய அந்த ஆன்ம பலம்ன்றது, ஆன்ம பலம்னே இந்த கடவுளை நம்ம தியானிக்கிறோம் இல்லைங்களா, நினைக்கிறோம் இல்லைங்களா, அவர் கேட்டமான நடக்கும்னு நினைக்கிறோம். அப்புறம் சிலதை ஈர்க்கத்துக்காக சில விஷயங்கள் ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி அவர் நினைக்கிறதோ, சன் பண்ணுறதோ, அந்த மந்திரங்களை கேட்குறதோ, இல்லை அவங்க சம்மந்தப்பட்ட பாடல்களை கேட்குறதோ, அதை நம்ம ஒருநிலைப்படுத்துகிறோம் பார்த்தீங்களா மனசில். அப்போ என்ன ஆகுதுன்னா நிறைய விஷயம் ஃபேவர் ஆகுது. ஆனால் நீங்கள் வந்து எப்படி அப்போனா ப்ரீ பிளான்ட்டு தானே, அப்போ எல்லாம் எப்படி நடக்குதோ அப்படி தானே நடக்க போகுது, அதனால நம்ம ஒன்றும் பண்ண வேணாம், அது பாட்டு நடந்துட்டு போட்டோம்னா நிறைய தப்புங்க நடக்கும். நிறைய வந்து நீங்கள் இழுத்து பிடிக்கிறதுக்கு உங்கள்கிட்ட ஒரு சக்தி இருக்குது. அதை வந்து தவறாக நடந்து போகாமல் ஒரு பக்கம் ஒரு மாற்றி விஷயத்தை மாற்றி அமைச்சிக்கிற விஷயம். சிவன் வந்து ஒரு உனக்கு சாபம் கொடுத்துட்டா அந்த சாபத்தை அவங்களே மனசார வந்து எடுத்தால் தான் உண்டு. அதாவது சாரி கீரி கேட்டு அவங்கக்கிட்ட கெஞ்சி கூத்தாடி அவங்க மனசு இறங்கி வந்து அவங்க வாயாலேயே அதை ரிமூவ் பண்ணாதான் உண்டு. மற்றபடி இன்னொருத்தரோ இன்னொரு பெரிய கடவுளோ அதை வந்து இது பண்ண முடியாதுன்னு சிவன் சொல்கிறார். எனக்கு ரொம்ப பக்குன்னு இருந்தது. ஏன்னா என் காதுபட சாபனைகள்லாம் நான் கேட்டிருக்கேன். அதனால் அவர் வந்து சிவன் வேறு வந்து அது நல்லவங்க சபிக்குதா கெட்டவங்க சபிக்குதான்னு சொல்ல. ஆக மொத்தத்தில் அந்த அம்மா இது ரதி வந்து சபிச்சிடுதில்ல பார்வதி தேவி அவங்களுக்கு. அது மாதிரி வந்து உனக்கு அது சபிக்கிறவர்கள் மிக நல்லவர்களாக இருக்க வேண்டும், அப்போது தான் சாபம்னே சொல்லி அவர் ரொம்ப கோவப்பட்டு சொன்னால் அவள் தான், ரொம்ப ஆத்திரப்பட்டு சொன்னால் உனக்கு அவள் தான். அது அவங்களாவே மனசார எடுத்தால் தான் உண்டு, சும்மா வாயில் சாரிலாம் சொன்னால் முடியாது, அவங்களாவே மனசார ரிமூவ் பண்ணால் தான் உண்டு அப்படின்னு சிவன் சொல்கிறாரு. ஆனால் விஷ்ணு கண்ணன், மகாபாரத கண்ணன் என்ன சொல்கிறாருன்னா பீஷ்மர்கிட்ட, என்னால் முடியும், என்னால் வந்து யார் கொடுத்த சாபமையத்தையும் எடுக்க முடியும், புதுசாக எதனா வந்தாலையும் எடுக்க முடியும். கொடுத்தா கொடுத்தது தான், பண்ணான்றது என்கிட்ட நடக்காது. நான் நினச்சா அதெல்லாம் விச்ச சாபத்தை எடுக்க முடியும், ஓணுன்னா மறுபடியும் வைக்கிறது எல்லாமே என்னால் பண்ண முடியும் அப்படின்னுறார் அவர். இந்த இவங்க அந்த காந்தாரி விஷ்ணுவுக்கு அந்த கண்ணனுக்கு கொடுத்த சாபத்தை கூட அவரால் வேணான்னா அதை நிராகரிச்சிக்க முடியும். அவரே 100 பசங்க போயிட்டாங்க, அதனால் வேண்டி அது அப்படியான மனசு ஆறி போட்டோம், அது இல்லைன்னா கூட இந்த உலகமே பிரளயம் வந்து இப்போ இது முடிஞ்சிட்டு போகுது உங்களுக்கு, அதனால் துவாபரக யுகம் வந்து போயிட்டு போகுது. அதுக்கு வந்து அவங்க சபிச்சு தான், நான் சபிச்சு தான் போனதுன்ற மாதிரி இருந்து தொலைட்டுன்னு விட்டார் அவர் அதை. ஆனால் நினச்சிருந்தா அதை தடுத்துருக்கலாம். அந்த மாதிரி வந்து அந்த காலில் அவருக்கு அம்பு படுறதும் சரி, அந்த துவாரகை வந்து அந்த கடலில் அப்படி மூழ்கிறதும் வந்து உலகமே அழிதான் போகுது. அவங்க பசங்கள்லாம் கூட இருந்தாங்க அதுக்கப்புறம் அது மொத்த பேருமே தான் போக போகிறாங்கன்னு தெரியும். அதுக்கு முன்னாடி அது சபிச்சு தான் போன மாதிரி இருந்துட்டு போட்டோன்னு அந்த ஆத்மாவுக்கு அந்த மாதிரி ஒரு நினப்பு கொடுத்துருது. அந்த ஆத்மாவுக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னா, ஆமாம் நீ பண்ணது தான் நடக்குது, நீ பண்ணது தான் உன் விருப்பப்படி தான். எனக்கு என்ன ரிலேஷனில் ஒரு மனநிலை பாதித்த ஒரு பையன் சொல்லுவேன் பாருங்கள், அவனுக்கு கூட நிறைய இந்த மாதிரி சொல்வேன் நான். எங்கள் சித்திக்கிட்ட சொல்லி, நீங்கள் இந்த மாதிரி செட் பண்ணி வச்சுட்டு நீ இந்த மாதிரி சொல்லிவிடு, அவன் விருப்பப்படி நடந்த மாதிரி இருக்கட்டும், அப்போ வந்து அவனுடைய அந்த ஆக்ரோஷம் குறையும் அப்படின்றதுக்கு சொல்வேன். அந்த மாதிரி தான் அவர் என்ன பண்ணுறாருன்னா, இந்த பிசாசு மாதிரி ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி சமயத்தில் கடவுளே சில சமயத்தில் என்ன பண்ணுவார்னா, நம்மளுக்கு தோணும், என்னடா இவன் இவ்வளோ தப்பு பண்ணுறான், இவ்வளோ பயங்கர ஆப்போசிட் பார்ட்டியாகிறான், நம்மளை ரொம்ப இஷ்டத்துக்கு நம்மளை இது பண்ணவங்க கார்னர் பண்ணவங்கெல்லாம் இதுதான், ஆனால் அவன் மட்டும் ஏதோ அவன் ஏதோ ஒன்று டார்கெட் பண்ணிக்கிட்டு அதில் லீடிங்கில் போயிட்டுருக்கிற மாதிரி இருக்குது, வெற்றி பெற்ற மாதிரி இருக்குதுன்னு சொன்னால், உன்னை விட கடவுளுக்கு ரொம்ப தெரியுது அவனை பற்றி. உனக்கு உன்னை பற்றி தெரிஞ்சதை விட கடவுளுக்கு அவனை பற்றி ரொம்ப தெரியுது. ஏன்னா அவன் வெற்றி பெற்றதை போன்று இல்லை, அவன் ஏதோ ஒரு வெறியாக நினச்சிட்டு இருக்கான் பார்த்தீங்களா, இல்லைன்னா அவன் பயங்கரமான சாபம் கொடுப்பான், சாபம் கொடுத்தா வேறு பழிச்சு தொலையும். அதனால் அவன் விரும்பியதை வெற்றி பெற்றது போல் ஒரு பாவலா காட்டுற ஒரு விஷயத்த கடவுளும் பிரபஞ்சமும் செய்யுது. அந்த மாதிரி விஷயங்களை இந்த ஞானம்லாம் எப்படின்னா, நீங்கள் இந்த மாதிரிலாம் சித்தர்களை பற்றியும் இந்த மாதிரி நம்ம மகாபாரத்தையோ ராமாயணத்தையோ நடந்த கதைங்களையோ பிரித்து பிரித்து நம்ம இந்த மாதிரி பேசலைன்னா உங்கள் வாழ்க்கையில் பயங்கர இக்கட்டான சூழ்நிலை வரும் உங்களுக்கு. அது பணம் விஷயமா இருக்கலாம், நாளைக்கே ஒரு ரொம்ப இக்கட்டான விஷயம் பொருளாதார விஷயமா அது பண்ணலன்னா அது கட்டலைன்னா அவ்வளோதான்ற மாதிரி சூழ்நிலை இருக்கலாம். ஆனால் ஒரு சூழ்நிலை யாரோ ஒருவர் வேண்டுமென்றே சதி செய்கின்ற விஷயங்கள் இதில் இருக்கலாம். உங்களுக்கு அந்த சூழ்நிலையினால தான் உங்களுக்கு பணம் இல்லாமல் போகுதுன்றது வேறு. ஆனால் வேண்டுமென்றே சதி செய்வதுன்றது உங்களால் தாங்க முடியாத ஒன்று இல்லைங்களா? அதை மாற்றி அமைக்க முடியாது. 3 நாள் கடந்துச்சோன்னா அதுக்கு மாற்றி அமைக்க முடியாது. அப்போ அவர்களுடைய மன ஆசைக்காக அந்த வெறிக்காக அவர்கள் செய்கிறார்கள். அது அது வந்து இந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு பாவ செயலாக இருக்குதுன்னு இருந்தால் கூட பரவாயில்லன்னு பண்ணிகிட்ருக்காங்க. அது பாவ செயலாக கூட இருந்துட்டு போட்டோம், எனக்கு அது ஜாலியாக இருக்குது அப்படின்னு பண்ணிகிட்ருக்காங்கன்னு வச்சுங்க.
இந்த ஆன்மீக இது ஆத்ம பலத்துக்கு இந்த மாதிரி சித்தர்கள், கடவுள்கள் இதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, முடிஞ்ச வரைக்கும் கோயில் நிறைய இப்போ விளக்குங்க ஏற்றுறது, மஞ்சள் குங்குமம், சிலைங்க, படங்க அதுங்களெல்லாம் குறைச்சிக்குங்க. அதெல்லாம் குறைச்சிக்கிட்டு இது வேறு விதமான இந்த பிரபஞ்சத்தை பார்க்கின்ற விஷயங்களை பார்த்துக்கிட்டு அந்த வழியில் நம்ம வந்து அந்த நட்சத்திரங்கள், ராகு கர்மா, புதன் கர்மா, சந்திர கர்மா, இந்த கர்மாக்களுக்கு எந்த நட்சத்திரங்கள் எதிரான நட்சத்திரங்களாக இருக்கின்றது அடுத்த பதிவில் நான் போட போகிறேன். எந்த நிறங்களுக்கு என்னென்ன குணங்கள் இருக்குது, எந்த நட்சத்திரங்களுக்கு என்ன இது இருக்குது, கலர்ஸ் இருக்குது. அப்போ எந்த கலருக்கு உங்களுக்கு வந்து மிகுந்த நல்லதும் செய்யும் கெட்டதும் செய்யும். அப்போ அந்த ஒரு பர்டிகுலர் கலரை நீங்கள் வந்து எப்படி கையாளணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயந்தான் போட போகிறேன். இப்போ இன்னும் கொஞ்சம் இவரை பற்றி சொல்ல வேண்டியிருந்தது பதஞ்சலி சித்தரை, அதை பற்றி கொஞ்சம் இதில் சொல்லிடணும். ஆனால் நான் அந்த இதுக்காக போட்டுட்டேன். அந்த மூல நட்சத்திரம் சனிக்கிழமை வரத்துக்கு நீங்கள் வந்து ஒரு மனை மேலேயோ இல்லை மனை இல்லைன்னா வீட்டில் தட்டுலையோ ஒரு சந்தனத்தில் பசைஞ்சு வச்சுங்க, இல்லை இவர் படமே கூட நீங்கள் ஒரு பிரிண்ட் போட்டு வாங்கி வச்சுக்கலாம். எல்லா சித்தர்களுக்கும் நான் அப்படி சொன்னதில்லை, படமே வாங்கி வச்சுக்கோங்கன்னு. அதனால் இது நீங்கள் வரைவீங்களா என்னன்னு தெரியல அந்த குக்குல்கண்ணை. அட்லீஸ்ட் இவருடைய படமாவது அந்த நெட்டில் பதஞ்சலி சித்தர்னு எடுத்தோம்னா அந்த சிலை வடிவில் பாம்பு வடிவில் இருக்கிறத படமாவது பண்ணிக்கலாம். இல்லை நீங்களே உங்களால் ட்ரா பண்ண முடிஞ்சதுன்னா ட்ரா பண்ணிக்கலாம். இல்லைன்னா பதஞ்சலி சித்தர்னு எழுதி வச்சுக்கலாம். இதெல்லாம் பண்ணிவிட்டு இவருக்கு பிச்சிப்பூ இல்லைன்னா முல்லைப்பூ சொல்லப்படுகின்றது. அதை மாதிரி இவர் வந்து இந்த நான் மூலம் நட்சத்திரம் மட்டும் இல்லாமல் வியாழக்கிழமைகளில் இவரை வழிபடுவதுன்றது மிகச்சிறந்த ஒரு சக்தி வாய்ந்த விஷயமாக இருக்கும்ன்றதும் தெரியுது. இவரை பற்றி கொஞ்சம் விஷயங்கள் இருக்குது, அதை பற்றியும் சொல்லிவிட்டு நாளைக்கு நான் இவருக்கு இதிலேருந்து இன்னும் கொஞ்சம் வேறு விஷயங்களுக்கு போடுறேன். எப்படி பிரபஞ்சம்னாலே நட்சத்திரம், நிறங்கள், எந்திரங்கள், அந்த டிசைன்ஸு, எந்திரம் கோலன்றதெல்லாம் இல்லை, அதுக்குள்ளே ஒரு சக்தி இருக்குது. பிரபஞ்சத்தை ஈர்க்கின்ற விஷயம் அந்த கோலங்களில் இருக்கின்றது. அதனால தான் நம்மளுக்கு ஈஸியாக யார் வேணால் காசு செலவு இல்லாமல் அந்த கோலம் போடுற விஷயத்த, அதுக்குள்ளே எந்திரங்கள் இருக்குது, அந்த லெட்டர்ஸ் இருக்குது, இதுங்களுக்கெல்லாம் வந்து பிரபஞ்ச ஈர்ப்பு சக்தி இருக்குது. அதனால் நம்ம வந்து என்ன பண்ணலான்னா, அடுத்து எப்பவுமே நான் எந்திரங்களை பற்றியே தான் ஒரு 1.5 வருஷமாக சொல்லிகிட்டு இருக்கேன். இதை போட்டுட்டு அது மேலே இந்த மாதிரி கலர் கோலம் மாதிரி ஹாலில் போட்டு அது எந்திரமாக பாவிச்சுக்கோங்கன்னு. அது பெரிய அற்புதங்களை ஏற்படுத்துச்சு. இப்போ நான் அடுத்த கட்டத்துக்கு நகரலான் இருக்கேன். அதாவது நிறங்களோடு பயணிக்கலாம் கொஞ்ச நாளைக்கு, நிறங்களுக்கு கூட நட்சத்திரங்கள், கிரகங்கள் அதை பயணிக்கலான்னு எனக்கு தோணுது. அதுக்கு முன்னாடி இவரை பற்றி ஒன்று கொஞ்சம் சொல்லிடுறேன். இவரை பற்றிய தகவல்களில் ரொம்ப முன்னுக்கு பின் முரணாக நிறைய விஷயம் இருக்குது. ஏன்னா இவர் கிறிஸ்துவுக்கு முன்னாடியே ஒரு முன்னாடி பிறந்தவராக இருக்கிறாரு. அதே சமயத்தில் இவரை பற்றி கொடுத்துருக்கிற டேட்டாஸ் எல்லாம் அவ்வளோ அக்யூரேட் இல்லை. ஏன்னா அவ்வளோ காலத்துக்கு முற்பட்டவராக இருக்கிறார். ஆனால் 18 சித்தர்களில் ஒருவராக தான் இருக்கின்றார். இதில் இவருடைய காலம் ரொம்ப ரொம்ப பழசு. இவர் வேத காலத்தில் இருந்து வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அகஸ்தியர்லாம் கூட ராமாயண காலத்துலேயும் இருந்திருக்கிறாரு, மகாபாரத காலத்துலேயும் இருந்திருப்பாருன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து எத்தனையோ யுகங்கள் இருப்பாங்க சில சித்தர்கள்லாம். அந்த மாதிரி இந்த புராணங்களில் படி இவர் வந்து ஆதிசேஷனுடைய அவதாரம். மகாவிஷ்ணு வந்து இந்த பூலோகத்துக்கு அவதாரங்களை செய்ய வந்தபோது இவர் முனிவராக அவதாரம் செய்து வந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆகாயத்தில் இருந்து பூமியில் நேராக வந்து ஒரு பெண்ணினுடைய பாதத்தில், அதனால தான் நான் அந்த பாஞ்சாலிக்கு யாகம் பண்ணும்போது பாஞ்சாலி அம்மா எனக்கு அத்தை உணர்த்துனாங்க போலுக்குது. இது வரைக்கும் எந்த புராணத்துலேயும் பாஞ்சாலி அம்மா சொல்லலை, நான் இதில் போட்டிருக்கிறேன் தம்ப்நெயிலில். யாராவது வந்து பாஞ்சாலி அம்மாவுக்கும் இவருக்கும் எதுவும் சம்மந்தமே கிடையாது. அது எனக்கு வந்து பாஞ்சாலி அம்மா சொல்லும்போது இவரை என் மூளைக்குள்ளே கொண்டு வந்தாங்க அந்த அம்மா. அதனால் இப்போ பார்த்தா என்ன விஷயம் இருக்குதுன்னா, ஒரு பெண்ணினுடைய பாதத்தில் ஆகாயத்திலேருந்து அப்படியே நேராக வந்து ஒரு பெண்ணினுடைய பாதத்தில் அஞ்சலி செய்வது போல கையை கூப்பிய மாதிரியே வந்து விழுந்தார் இவர் பதஞ்சலி சித்தர். அதனால தான் அவர் அங்கிருந்து பெண்ணினுடைய பாதத்தில் வந்து அஞ்சலி செய்கிற மாதிரி விழுந்ததுனால தான் இவர் பேர் பதஞ்சலி அப்படின்னு ஒரு இருக்குது. நிறைய விஷயம் இவர்களை பற்றி சொல்கிறதுக்கு ஒரு ஆதாரமாக இல்லை. அது வந்து ஏன்னா ரொம்ப தொன்மையான காலத்தில் இவர் இருந்திருக்கிறாரு. இவர் அவதாரத்துக்கு என்ன காரணம்னு சொல்கிறாங்கன்னா, பாற்கடலில் ஆதிசேஷன் மேலே படுத்துட்ருக்காருங்க பார்த்தீங்களா விஷ்ணு பகவான். அதில் வந்து அவர் அந்த விஷ்ணு பகவானுடைய கணம் வந்து இவர் தானே தாங்கிட்டு இருக்காரு ஆதிசேஷன். அவருக்கு வந்து விஷ்ணு பகவானுடைய அந்த கணம் வந்து வெயிட் வந்து பயங்கரமாக ஏறினே போச்சான். தாங்க முடியாத தவிக்கிறாராம் அந்த ஆதிசேஷன். ஆனால் விஷ்ணு வந்து சிரிச்சுக்கிட்டே உட்காந்துட்ருக்கார், படுத்துட்ருக்கார். அதில் மனதுக்குள்ளே ஒரு இந்த இவருக்குள்ளே அந்த ஆதிசேஷனுக்குள்ளே ஒரு மூச்சுக்காற்று உள்ளே போகிறதும் வெளியே வர்றதும் அந்த வெயிட்டு தாங்க முடிய மாட்டேங்குது. உள்ளே மூச்சுக்காற்று போகிறதும் வெளியே வர்றதும் அவங்க உருவகப்படுத்துறது. அவங்க சொல்கிற கதெல்லாம் என்னன்னா, விஷ்ணு பகவான் அந்த சமயத்தில் அந்த குண்டலினி யோக சக்தி, அதுக்கு தான் அந்த பாம்புன்றதே நம்ம கடவுள்களுக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த பாம்புன்றதே அந்த யோக சக்தி தான். அந்த யோக சக்தியை தான் இவங்க பாம்பாக உருவகப்படுத்துகிறாங்க. அவர் அதிகமாக அந்த யோக சக்தியை அப்போ பண்ணியிருக்கணும் அப்படின்றது தான் அவங்க அப்படி இவர் வந்து கீழே இருக்கிறவர் வெயிட் தாங்கலை, இதை தனிச்சு சொல்லிடுறாங்க அந்த கதைங்களை. அது வேறு பாம்பு தனியாக பக்கத்தில் இருந்தது, அவங்க வேறு தனியாக குண்டலினி சக்தி பண்ணுறாங்கன்னு சொல்லிடுறாங்க. அது அடி வயிற்றுலேருந்து நெத்தி பட்டு வெறிக எழுகின்ற பின்னி பிணைந்து எழுகின்ற பாம்புகள் அது. அப்படி அதுதான். அதையும் கூடவே லாஜிக்காகவும் கொஞ்சம் பேசும்போது நாங்கள் ஆன்மீக கதைகளை கேட்கும்போது லாஜிக்காகவும் மைண்டில் நீங்கள் அந்த பேக்ரவுண்டில் யோசித்துக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி அந்த இவருக்கு விஷ்ணுவினுடைய அந்த திடீர் கணம் தாங்காமல் தவிக்கிறாரு ஆதிசேஷன். ஆனால் விஷ்ணு வந்து சிரிச்சுக்கிட்டு அந்த மூச்சு காற்று ஒரு பக்கம் போயிட்டு வந்துட்டு அவர் இருக்குது அவருக்கு. சிவனினுடைய அதுக்கு ஏன் அது சிரிப்புக்கு காரணம் என்னன்னா, சிவனினுடைய அந்த டான்ஸை நடனத்தை மானசீக கண்ணுன்னா தூரந்தே பார்வதி அம்மாவுக்கு சொல்கிற தூரத்துலேருந்தே குமரனை நீ இங்கேருந்தே காப்பாற்றிக்கோ உன்னுடைய மானசீகன்றாங்க பாருங்கள். அந்த மாதிரி வானத்துலேருந்துனே எல்லா லோகத்துலேயும் நடக்கிற விஷயம் பார்க்க முடியும் அவங்களால தூரத்துலேருந்தே டிவியில் பார்க்குற மாதிரி. அந்த மாதிரி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா சிரிச்சுக்கிட்டே இங்கே சிவன் ஒரு டான்ஸ் ஒன்று ஆடுறாரு. அந்த மானசீக கண்ணால் அவர் உள்ளத்திலிருந்தே ஆனந்திக்கிறார். அந்த ஆனந்தம் அதிகமாக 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 மகாவிஷ்ணுவன் வந்து தோற்றத்தாலும் தோற்றமும் பயங்கர பிரகாசமாகுது மகாவிஷ்ணுக்கு. எதுக்கு? சிவனுடைய டான்ஸை மகாவிஷ்ணு பார்க்குறார். அவர் உடம்பு தோற்றமும் பார்க்கறதுக்கு பிரகாசமாக மாறுது, அவர் வெயிட்டும் ஏறுது. அதை வந்து இந்த எடை என்னடா திடீர்னு அதிகரிக்குதேன்னு கீழே இருக்கிற அந்த ஆதிசேஷன் பாம்பு இவர் ரொம்ப வெளிச்சமாக அப்படியே ஒரு தோட்டத்தில் வந்து இதாகுது, ஆனந்தமாக இருக்குது. வெயிட் வேறு அவருக்கு கூடுது. என்னடா இது எடை அதிகமாக போகுதுன்னு ஒன்றும் தாங்க முடியல ஆதிசேஷனால். அவர்கிட்ட காரணம் கேட்டுறாரு ஒரு வழியாக. மகாவிஷ்ணு என்ன பண்ணுறாருன்னா, அந்த சிவனுடைய அந்த ஆனந்த நடன கோலத்தை அதை வர்ணிக்க என் மனசுலேயே அதை வந்து ரசித்து நான் வர்ணித்து அதை ஏன் நானும் தரிசிக்கிறதுக்கு ரொம்ப ஆவலாக இருக்கிறேன். அதனால் நான் அந்த இடத்துக்கு போகிற அளவுக்கு எனக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு. இந்த வெயிட் ஏறினதுக்கெல்லாம் கூட காரணம் தான் அதுதான். அந்த ஆனால் கூட நான் அந்த இடத்துக்கு போகிறதுக்கு நான் இப்போ இருக்கிறேன் அப்படின்னு இவர் சொல்கிறார். விஷ்ணு என்ன பண்ணுறாருன்னா, அந்த பூ உலகத்தில் இருக்கிற சிதம்பரம் இடம் இருக்குது பார்த்தீங்களா, சிவன் கைலாயத்தில் இருக்குது அது வேறு. ஆனால் இங்கே சிதம்பரத்தில் நடக்கிற டான்ஸை பார்த்து தான் அவருக்கு வெயிட் ஏறுது. சிதம்பரத்தை சேத்திரத்துக்கே நான் போய் தான் பார்க்க போகிறேன்னு விஷ்ணு சொல்லிடுறார். அப்போ என்ன பண்ணுறாருன்னா, ஆதிசேஷன் நான் வந்து ஒரு ரிஷியினுடைய மகனாய் பிறக்க இருக்கணும்னு சொல்லிட்டு அவர் தான் விஷ்ணு தான் என்ன பண்ணுறாருன்னா, நானும் போய் பார்க்குறேன் அந்த சிதம்பர சித்த இதில் போயிட்டு அவருடைய டான்ஸை பார்க்குறேன், உனக்கும் அந்த அருள் கொடுக்குறேன், அங்கே போயிட்டு நீ ஒரு ரிஷிக்கே மகனாக பிறந்துரு அப்படின்னு இவர் என்ன பண்ணுறாருன்னா, ஈசனினுடைய அந்த ஆனந்த நடன கோலத்தை பார்க்கறதுக்கு இவர் சிதம்பர கஷேத்திரத்துக்கு போய் பார்க்கறதுக்கு விஷ்ணு போகிறாரு. ஆதிசேஷனும் ஒரு ரிஷியினுடைய மகனாக பிறக்க அத்திரின்ற ஒரு மகரிஷிக்கும் அனுசூயை என்றுக்கும் பிறந்ததாக அந்த அந்த குழந்தையே தான் பதஞ்சலி. ஆனால் இவர் மட்டும் கிடையாது, இன்னும் 3 பேர் பிறகுறாங்க, ஒரு பொண்ணு பிறகுது. ஆனால் இவருக்கு சமகாலத்திரவனாக புஷ்யமித்திரர் கிறிஸ்துவுக்கு முன்னால் 3ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவங்க. அதனால் இவர் காலம் கிறிஸ்துவுக்கு முன்னாடி அப்படின்றது தான் எல்லாருக்கும் தெரியுது. 18 சித்தர்களில் இவர் ஒருத்தர். ஆனால் திருமூலரும் இவரை பற்றி நிறைய எழுதுகிறாரு, போகரும் இவரை பற்றி எழுதியிருக்காரு. பதஞ்சலி முனிவர் வந்து சமஸ்கிருதத்தில் எழுதிய இவர் கூட அகஸ்தியர் கூட நிறைய சமஸ்கிருதத்துலேயும் அவங்க பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து தமிழையும் வந்து முருகர் சிவன்லாம் சேர்ந்து தான் அகஸ்தியருக்கு அந்த தமிழ்ன்ற விஷயங்கள் இங்கே இது பண்ணுது. ஆனால் அவரும் கூட சமஸ்கிருதத்தை இது பண்ணியிருக்காங்க. பதஞ்சலி முனிவர் வந்து சமஸ்கிருதத்தில் எழுதிய மகாபாஷ்யத்தினுடைய தமிழாக்கத்தை தான் திருமூலர்னுடைய திருமந்திரம்னு சொல்லிட்டு சொல்லப்படுகின்றது. இவர் எழுதின அந்த பாஷ்ய மகாபாஷ்யத்தை தான் திருமூலர் என்ன பண்ணார், தமிழாக்கம் பண்ணார் பார்த்தீங்களா, டிரான்ஸ்லேஷன், அதுக்கு பேர் தான் திருமந்திரம் அப்படின்ற விஷயம் இருக்குது. இது எல்லாமே ஊகம்தான், ஆனால் இது காலத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயமா இருக்குது. இவரை பற்றி எதனா எடுத்தோமானா அப்படின்ற விஷயம் இருக்குது.
இந்த பதஞ்சலி முனிவர் அத்ரி மகரிஷித்துக்கு வந்து அனுசூயைக்கும் பிறந்தவர் இவர். இந்த இவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து இந்த இவங்களுக்கு 3 குழந்தைங்க இருக்குது. ஒருத்தர் பேர் வந்து தத்தாத்திரேயர், இன்னொருத்தர் பேர் துர்வாசர், இன்னொருத்தர் பேர் இவர் பதஞ்சலி அப்படின்னு 3 ஆண் குழந்தைங்க. இது தவிர அருந்ததின்ற ஒரு பெண் குழந்தையும் அவங்க கூட சிஸ்டராக பிறக்குது. இந்த ரிஷி தம்பதிங்களுக்கு இந்த அருந்ததி தான் இவங்க கூட பிறந்த இந்த பதஞ்சலி சித்தர் கூட பிறந்த அவங்க சிஸ்டர் அருந்ததியைத்தான் வசிஷ்டர்னுடைய மனைவியாக இருக்கிறாங்க. அந்த மதம் அந்த கோவையில் இது இப்போது இன்றைக்கி டேட்டுக்கு கோவையிலேருந்து 100 கிலோமீட்டர் தள்ளி திருமூர்த்தி மலைக்குன்றுகள் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல தான் இவர் பிறந்தார். அதுக்கு முன்னாடி இது தெற்கு பகுதியினுடைய கைலாயம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது. அந்த பக்கம் கைலாயம்ன்ற மாதிரி அப்போவே இது தெற்கு பக்கத்தினுடைய கைலாயம்னு சொல்லிட்டு ஒரு இருந்தது. ரொம்ப அந்த கிறிஸ்துவுக்கு முன்னாடி காலத்தில் 3ஆம் நூற்றாண்டில் இது மாதிரி சில விஷயங்கள் இருந்திருக்குது. அனுமானிக்க முடியாத விஷயங்களாக சில விஷயங்கள் தான் கையில் கிடைக்குது. அதில் அந்த இடத்துல அமணலிங்கேஸ்வரரை தான் அத்ரி மகரிஷி வழிபட்டு வந்தார். 18 சித்தர்களில் பதஞ்சலி முனிவரும் ஒருத்தர். அவர் வந்து என்ன பண்ணார்னா, அவருடைய நண்பர்கள்லாம் இருந்தாங்க, அவங்களெலாம் கூட வந்து அந்த யோக சக்திகள்லாம் பண்ணாங்க. ஆனால் இதில் அந்த நந்தி தேவர்கிட்டேருந்து இவர் நேரடியாகவே அந்த யோக கலையை கற்றுக்கிறார். நந்தி தேவர்ன்றது சிவனுடையவர். இவருக்கு சிவனுக்கும் சம்பந்தங்குதுன்னு சொல்லிகிட்டே இருந்த 4 நாளாக இப்போ ஒவ்வொரு பாட்டு போடும்போதும் இவர் விஷ்ணு விஷ்ணு அந்த பாம்பு ஒன்று இருக்குது. ஆனால் இவர் சிவனோடு சம்மந்தப்பட்டவராகவும் இருக்கிறாரு. அந்த நந்தி தேவர்கிட்டேருந்து தான் நேரடியாக அந்த டான்ஸு, சிவனுடைய டான்ஸை பார்க்கறதுக்கு இவரும் அவர் போகிறார் விஷ்ணு. அந்த சமயத்தில் இங்கே இதுவாகவே வந்து பிறந்துடுறார். அதே மாதிரி அந்த நந்தி தேவர்கிட்டேருந்து நிறைய கலையை இவர் கற்றுக்கிறாரு. இதை பற்றி திருமூலர் வந்து சொல்லியிருக்கிறார், ஒரு செய்யுள் மாதிரி சொல்லுகிறார். நந்தி அருள் பெற்ற நாதரை நாடினோம், நந்திகள் நால்வர் சிவயோக மாமுனி, மருதொழுத பதஞ்சலி வியாக்கிரபர் என்றிருவர் என்னோடு என்மருமாம் அப்படின்னு எழுதுகிறார். சித்தர்களில் வந்து போகர் சித்திரம் அவர் 7000 நூலில் இவரை பற்றி எழுதியிருக்கிறார். அது என்னுடைய தாத்தா மேலே ஏறிப்பார், ஆனால் என்னை பிறப்பித்தவர் காலங்கிநாதர், பதஞ்சலி வியாக்கிரபாதர், சிவயோகி முனி எப்படின்னு அப்படின்னுலாம் சொன்னதை பார் அப்படின்றத அவங்க விரிவாக அந்த தமிழே வந்து சுலபப்படுத்தி சொல்லியிருக்காங்க. அவருடைய 7000 நூலில் இருக்குது இது. இதுதான் சரியான வழி அப்படின்னு, அதாவது அந்த யோக சக்தியை பெறத்துக்கு இதுதான் சரியான வழின்னு சொல்லிட்டு இவரை பற்றி பாராட்டி போகர் சித்தர் அவருடைய 7000 நூலில் எழுதுகிறார். அந்த மாதிரி எப்படி மேலே ஏறுவது, மேலே ஏறுவதுன்னா அந்த குண்டலினி சக்தி எழுப்புறது தான் அப்படி சொல்கிறாங்க அவங்க. எப்படி மேலே ஏறுறது, எப்படி திரும்புறதுன்னு சொல்லி கொடுத்தனர். இங்கே சொல்லுறதெல்லாம் மூலாதாரத்திலேருந்து சகசிரநாமம் சென்று பரிபூர்ணமாக ஐக்கிய அடைவதை பற்றி தான் பேசுகிறாங்க. போகர் என்ன சொல்கிறாருன்னா, தனக்கு குருவாய் அமைந்த யோகத்தினுடைய வழிகாட்டுகளை குறித்தும் அந்த வழியை குறித்து ஒரு இதுவாக சூசகமாக ஒரு சொல்லியிருக்குது. ஒரு மாதிரி நான் சொல்லுவேன் பார்த்தீங்களா, எப்பவுமே ஒரு ஞானம் இருக்கணும். சில விஷயங்களுக்கு வந்து வெறும் கல்வி அறிவு போதாது, கல்வி அறிவு தாண்டி வரும் கல்வி அறிவே இல்லாத போதாது, அதை தாண்டி ஒரு விஷயத்தை வந்து சூட்சுமமாக புரிஞ்சிக்கிற ஒரு விஷயம் இருக்கணும் பார்த்தீங்களா. அதை தான் அவங்க சங்கேதம், சூட்சுமம், சூசகம் அதெல்லாம் சொல்கிறது. அந்த மாதிரி அந்த அகில உலகத்தையும் படைச்சி அதை காத்து ஆளுகின்ற அந்த பார்வதி தேவியம்மா இருக்கிறாங்க இல்லைங்களா, அந்த அம்மா காட்சி கொடுத்து சொல்கிறாங்க, அப்பா நீ தேடினாயே இதுதான் இது அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறாங்களாம். இந்த இவர் பதஞ்சலி சித்தர் எழுப்புறார்ல ஒரு குண்டலினி இது, அதை வந்து போகர் சித்தர்கிட்ட அந்த அம்மா சொல்கிறாங்க. சர்வலோக சுந்தரின்றது பார்வதி தேவி, திரிபுர சுந்தரி அவங்கெல்லாம் ஒன்று, அது நீ தேடினல்ல அதுதான் இது அப்படின்னு சொல்கிறாங்க. குண்டலினி யோகம் படிக்கிறவங்களுக்கு அதை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு தான் நான் சொல்கிறது புரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் செய்யுள் நடையில் சொல்கிறாரு போகர். நம்ம உடலில் இருக்கின்ற ஒரு சூட்சும நாடியினுடைய இடநாடியின் உதவி, பிங்கள நாடி உதவியோடு மெதுவாக மேலே எழுந்து போகின்ற நெற்றி பொட்டில் இருக்க சகசர அந்த இதில் சக்கரத்தில் சேர்ந்தால் உள்ளே வந்து ஒரு ஒளி தெரியும், இந்த கடவுளினுடைய தரிசனம் கிடைக்கும். இது சொல்கிறது சுலபம், ஆனால் இதுக்கு ரொம்ப பயிற்சி உறுதியெல்லாம் தேவை அப்படின்னு போகர் சொல்கிறார். காலங்கிநாதர்லேருந்து எல்லாருமே அத்த முயற்சி செய்து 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 என்ன ஆகுதுன்னா அதை வேண்டியது கிடைக்கிறதுன்றது அந்த போகர்னுடைய 7000த்தில் பதஞ்சலி சித்தருக்கு இது கிடைச்சதுன்றதை பற்றி ரொம்ப சிறப்பாக போகர் சித்தர் வந்து அதை சொல்கிறார். இது இல்லாமல் நாட்டிய சாஸ்திரத்துலேயும் அந்த பதஞ்சலி யோகக்கலை, இந்த பதஞ்சலி இப்போ அவர்களை பற்றி யோகக்கலை இது எல்லாமே பதஞ்சலியும் மகாபாஷ்யம் எழுதிய பதஞ்சலிலையும் வேறு வேறு மாதிரி மாடலில் வெவ்வேறு மாதிரி இருக்குது. ஏன்னா அது ரொம்ப முந்தைய காலத்துன்றதுனால அக்யூரேட்டாக சொல்லலை எங்குமே. ஆனால் இதை பற்றி எல்லாம் அதுக்கு ஃபில்ட்ரு பண்ணி ஃபில்ட்ரு பண்ணி ஃபில்ட்ரு பண்ணி இன்றைக்கி டேட்டுக்கு நமக்கு தெரிகிற விஷயமா இதெல்லாம் இருக்குது. பிறக்கும்போதே ஆதிசேஷனுடைய உரு வந்து மாறாமல் இருக்கிறதுக்கு பாம்பினுடைய உடலும் மனித முகமும் இந்த பதஞ்சலிக்கு இருந்தது. அந்த இவர் வந்து ஒரு அவங்களுடைய இவங்களெல்லாம் சீடர்களெல்லாம் நேற்றே சொன்ன இதை நேரடியாக பார்த்தாவே பொசுங்கிடுவாங்கன்றதுனால தான் அவர் திரையை இடுறாரு. ஆனால் அந்த இன்னும் ஒரே ஒரு சித்தர் மட்டும்தான் ஒரு வேலைக்கு அனுப்புகிறாரு. அவங்க திரும்பி வரும்போது பார்த்தா அவங்க திரையை விலக்கி இன்ட்ரெஸ்ட்டாக திரையை விளக்கிடுறாங்க, எல்லாமே பொசுங்கிடுவாங்க. அந்த மாதிரி வந்து 1000 பேருக்கு ஒரே சமயத்தில் அந்த ஒரு 1000 பேருக்கு பாடம் சொல்லித்து கொடுக்குறாரு. அந்த சமயம் தான் அவங்க எல்லாருமே இதாக வருது. அந்த ஒருத்தர் மட்டும் போயிட்டு அவர்கிட்ட அந்த இது கேட்டு தெரிஞ்சுக்கிது. பாடம் நடக்கும்போது அவங்க இது பண்ணுறதுனால அந்த இயற்கை உந்துதல் தாங்காமல் அந்த ஆசிரியர் இதனோட இது பண்ணும்போது டக்குன்னு இது பண்ணிடுறாங்க. அவங்களுக்கு அந்த ஆசிரியர்கிட்ட இது பண்ணுறதுக்கு அவர் குரு எல்லாம் ரொம்ப ஆர்வமாயிடுது. வெண்கல ஓசை மாதிரி ஒன்று ஆகுது, ஒரு டக்குன்னு போயிட்டு அதை இது பண்ணிடுறாங்க அவங்க. மற்ற மாணவர்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு விஷயத்த, ஒரு உன்னதமான ஒரு பெரிய விஷயத்தை சந்திக்கணுன்னா கூட அதை ஜீரணிக்கிறதும் அதை கடக்கிறதும் அதை தான் ஏற்றுக்கிறதும் அதை வழிபடுற முறையை வந்து கரெக்டாக கேட்ச் பண்ணுறதுன்றதுக்கு அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கின்ற விஷயத்தில் நீ போய் வணங்கினா கூட அது வந்து அந்த ஓவர் பவர் விஷயத்தை, இந்த மாதிரி விஷயங்களை அது சில பேருக்கு தான் போய் சேரும். சில பேரால் அதை சின்ன பசங்க மாதிரி வந்து இவங்களுக்கு வந்து அதை உடனே அந்த ஆர்வத்தில் போயிட்டு அத்தகைய லாவகமாக ஒரு சக்தி வாய்ந்த ஒரு விஷயத்தை அதை லாவகமாக அணுகிற விஷயம் சில பேருக்கு அந்த பிராப்தம் இருக்காது, அந்த கர்மா இருக்காது. அதனால் அவங்களுக்கு எல்லாமே வந்து என்ன பண்ணிடுறாங்கன்னா சாம்பலாகவே போயிடுறாங்க. திரும்பி வந்து அந்த ஒரே வந்து இவர் தான், அவர் பேர் நேற்று கூட சொன்னேனே மறந்து போச்சு, கபாட அப்படின்னு சொல்லிட்டு வரும். அவர் மட்டும்தான் அவர் வந்து அவருடைய எழுத்துக்களையும் அவருடைய விஷயங்களெல்லாம் ஃபுல்லாக அது வந்து ஏற்றுக்கிற மாதிரி ஆகுது அப்படின்ற விஷயம். இனி நான் சொன்னதே அந்த இவருக்கு பதஞ்சலி சித்தர்னு பேர் வந்த விஷயம். அந்த பாஞ்சாலி நம்மளுக்கு வந்து சொன்னதுக்கு ஏற்ற மாதிரி அது ஒரு பெண்ணாக இருக்குது. அந்த பாஞ்சாலி அந்த காலில் அஞ்சலி அவர் வந்து வானத்துலேருந்து வந்து பாதத்தில் வந்து ஒரு பெண்ணினுடைய பாதத்தில் அஞ்சலின்றது. அப்போ நம்ம அந்த கனெக்ட் ஆகுறது எவ்வளோ உண்மையாக இருக்குது பாருங்கள். அந்த பாஞ்சாலி தான் எனக்கு சொன்னாங்க அப்படின்னு எனக்கு அந்த அம்மாவுக்கு நெருப்பு யாக நான் பண்ணும்போது அந்த அம்மா தான் எனக்கு உணர்த்தினாங்கன்றதுக்கு எத்தனை விஷயம். அந்த அம்மா நெருப்பு பாஞ்சாலி, இவர் நெருப்பு மாதிரி அவருடைய மூச்சு காற்றுலேயே அந்த சீடர்கள் பொசுங்கிறது. அந்த மாதிரி எப்படி ஒன்றோடு ஒன்று கனெக்ஷன் இருக்குது பாருங்கள் அப்படின்னு சொல்கிறேன். இதில் வந்து நான் இந்த டிஸ்கிரிப்ஷனில் இப்போ ஒவ்வொரு இதுலேயுமே போடுறேன் அந்த 16 போற்றிகளை. அதனால் தயவு செஞ்சு நீங்கள் அந்த போற்றிகளை வந்து சொல்லலாம். அந்த ஒரே ஒரு இருக்குது பாருங்கள், ஓம் சிவதத்வாய வித்மஹே யோகாந்தராய தீமகி தன்னோ பதஞ்சலி குரு பிரசோதயாத் இருக்குது பாருங்கள். அது மட்டுமேயும் 108 முறை சொல்லலாம். இல்லைன்னா 16 போற்றிகள் இருக்குது. ஒரு நிலைப்பட்ட மனதை உடையவரே போற்றி, ஆதிசேஷனின் அவதாரமே போற்றி, ஒளிமயமானவரே போற்றி, மந்திரத்தின் உருவமானவரே போற்றி, கருணாமூர்த்தியை போற்றி, கடும் விஷக்காற்று மூச்சையுடையவரை போற்றி, பூலோக சூரியனை போற்றி, ஞான வழிகாட்டுபவரை போற்றி, பேரும் புகழும் உடையவரை போற்றி, இன்மொழி பேசுபவரை போற்றி, இகபர சுகம் தருபவரை போற்றி, மகாவிஷ்ணு பிரியரை போற்றி, அஷ்டமா சித்திகளை உடையவரை போற்றி, அஞ்ஞானம் அகற்றுபவரை போற்றி, யோக சூத்திரம் அருளிய யோகியை போற்றி, யோகங்கள் அனைத்தையும் தரும் பதஞ்சலி முனிவரே போற்றின்னு இருக்குது. இதை சொன்னாலும் அந்த டெய்லியும் சொல்லலாம். இல்லைன்னா அந்த மூல நட்சத்திரம் சொல்கிறேன் பார்த்தீங்களா, சனிக்கிழமை வருதுன்னு சொல்லிட்டு அவருடைய குரு பூஜை நாள் அன்றைக்கி சொல்லலாம். வியாழக்கிழமையும் இந்த மாதிரி இவரை வணங்குறதுன்றது தொடர்ந்து நான் கனகம்பட்டி பழனிசாமி, ஸ்ரீமதி வேங்கட சுபானந்த சுவாமி, கடுவெளி சித்தர்லாம் சொல்கிறேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அதில் ஒரு முக்கியமான சித்தராக இவருங்க இவங்க. நிறைய பேர் சொல்லிட்டு போவேன். ஆனால் சிலர் ஸ்டாண்டர்டாக வைக்கணும்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இவரை நீங்கள் பாருங்கன்னு சொல்லி இன்றைக்கி நான் முடிச்சுக்கிறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.